கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். ஏசாயா 60:15. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கலாம். பில்லி சூனியம், வியாதி, பலவீனம், ஒதுக்கப்பட்ட நிலை, வெறுக்கப்பட்ட நிலை, பண கஷ்டம் ஆகிய இக்கட்டுகளின் மத்தியில் இருக்கலாம். வீட்டை இழந்திருக்கலாம், சொந்த உறவுகளை இழந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருக்கு முழு மனதுடன் ஊழியம் செய்யும் போது தேவன் உங்களை ஆசீர்வதித்து தலைமுறை தலைமுறையாக உங்களை நித்திய மேன்மையாகவும் மகிழ்ச்சியாகவும் வைப்பார். ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும் போது ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்கள் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும். அவருடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகள், பேர பிள்ளைகள் மற்றும் சந்ததியினருக்குள்ளும் பாய்ந்து வரும். ஆகவே கர்த்தருக்காக காத்திருங்கள். அவரை ஏற்றுக்கொண்டு முழு இருதயத்துடன் அவருக்கு ஊழியம் செய்யுங்கள். உங்களுக்கு இருக்கும் பொறுப்புகள் இக்கட்டுகளின் மத்தியிலும் உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சிறிய ஊழியம் என்றாலும் செய்யுங்கள். தேசங்களுக்காக மற்றவர்களுக்காக பாரத்தோடு செபியுங்கள். தலைமுறையாக உங்களை நித்திய மேன்மையாகவும் மகிழ்ச்சியாகவும் வைப்பார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 20வது சங்கீதம் 5வது வசனம். உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் கர்த்தர் உங்களின் நீண்ட நாள் வேண்டுதல்கள் எவைகளாக இருந்தாலும் அவற்றிற்கு பதிலை பெற்றுக் கொள்கிற நாளாய் வாக்கு பண்ணி ஆசிர்வதித்து இருக்கின்றார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் எத்தனையோ தேவைகள் சந்திக்கப்படாமலும் ஜெபங்களுக்கு பதில் வராமலும் தாமதங்களும் தடைகளும் காணப்பட்டும் சுகத்திற்காக, விடுதலைக்காக, ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக மன்றாடி உபவாசித்து ஜெபித்து வந்தும் ஏன் இன்னும் பதிலை பெறாமல் இருக்கிறோம் என்றெல்லாம் கேள்விகளுடன் விடை தெரியாமல் சோர்ந்து போய் காணப்படுகிறவர்களே, இன்றைக்கு உங்களின் கேள்விகளுக்கு, சந்தேகங்களுக்கு, கண்ணீருக்கு, மன்றாட்டிற்கு பதிலை பெற்றுக் கொள்ளும்படிக்கே கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். உன் வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி ஆசிர்வதிப்பேன் என்கிறார். ஆகவே விசுவாசத்தில் உறுதியாயிருந்து நன்மைகளையும் ஆசிர்வாதங்களையும் பெற்றுக் கொள்ளுங்கள். பார்க்கலாம், லூக்காவின் புஸ்தகம் 1வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே தேவனுக்கென்று ஆசாரிய ஊழியம் செய்கின்ற சகரியாவை குறித்து பார்ப்போமானால், சகரியா வயது சென்றவரும் பிள்ளை இல்லாதவருமாய் இருந்தவர். ஆசாரிய ஊழியம் என்பது மக்களுக்காக தேவனிடத்தில் பரிந்து பேசி முறையிடுகிற ஒரு ஊழியம். ஆனால் இங்க சகரியாவின் சூழ்நிலையோ தனக்கு ஒரு குழந்தை இல்லாத நிலையை ஏளனமாக பேசி பரியாசம் செய்து இருப்பார் மக்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் காணப்பட்டாலும் தான் கொண்ட விசுவாசம், உறுதி, ஆழமான நம்பிக்கை, உண்மையான ஊழியம் இவற்றில் சகரியா ஒரு சிறிதும் சோர்ந்து போகவில்லை. தேவனை விடாது பற்றி கொண்டு தன் மனதிற்குள்ளேயே அநேக வருடங்களாக ஜெபித்து வந்த ஜெபத்திற்கு கர்த்தர் பதிலை தரும்படிக்கு தம் தூதனை அனுப்பினார். தூதன் மூலமாக, சகரியாவே, உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது, உனக்கு ஒரு குமாரன் அருளப்படும், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக என்றும் அதன் பொருட்டு உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாயிருக்கும் என்று ஆசிர்வதிக்கின்றார். சகரியாவின் வெளியில் சொல்லப்படாத ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டு பதில் செய்தார், ஆசிர்வதித்தார் என்று வாசித்தருகின்றோம். இன்றைக்கு முன்னக்கருமையானவர்களே, வாழ்க்கையிலும் கூட அநேக காரியங்களுக்காக ஜெபித்து பொறுமையோடு விசுவாசத்துடன் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் காத்திருக்கிறவர்களே, இன்றைக்கு நீங்கள் மனதிற்குள்ளே அழுது கொண்டும் துக்கித்துக் கொண்டும் வெளியில் சொல்ல முடியாத வேதனைகளை சுமந்து கொண்டும் வழிதான் என்ன, எப்போதும் விடியும் என்று சுகத்திற்காக, அற்புதங்களுக்காக, நன்மைகள் ஆசிர்வாதங்களுக்காக விடுதலை வேண்டி நல்ல பதிலுக்காக காத்திருக்கிறவர்களே, உங்களின் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் இன்றைக்கு உங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசிப்பீர்களானால் நிச்சயமாக ஆசிர்வதிக்கப்படுவீர்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களை யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை இந்த நாளிலும் மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தில் இந்த நாளிலும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் 22ஆம் தேதி 8வது மாசம் 2025வது ஆண்டு கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களே நமக்கு சொல்லுகிற காரியம், எரேமியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிப்போமாயிருந்தால் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே இப்படியாக சொல்லுகிறது: நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பு பிள்ளைகளே, நீ அவர்களுக்கு நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். I will be with you and and will protect you என்று சொல்லி இந்த நாட்கள் இந்த வார்த்தை இந்த நாட்களில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவன் நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இந்த நாட்களிலே இருக்கிறது மட்டுமல்ல, அங்கே நம்முடைய தேவன் நம்மோடு இருக்கிற தேவனாய் இந்த நாட்களில் இருக்கிறதை இந்த வேத வார்த்தை ஊடாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தராகிய தேவன் சர்வ வல்லமுள்ள தேவன், இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின அந்த மகத்துவமான தேவன் இந்த நாட்களிலே நம்மோடு இந்த நாட்களிலே நம்மை காக்கும்படியாக இருக்கிற வேளையிலே இந்த மனுஷரோ அல்லது யாரா இருந்தாலும் நமக்கு என்ன செய்வார்கள், நமக்கு எப்படியாக அவர்கள் நம்மோடு இந்த நாட்களை எதிர்த்து வருவார்கள்? அருமையான அன்பு பிள்ளைகளே, அது முடியாத காரியம். ஏனென்றால் கர்த்தர் நமக்கு அனுகூலமான துணையும் அனுகூலமாக பாதுகாப்பும் இந்த நாட்களிலே இருப்பதனால் அங்கே இந்த நாட்களிலே எந்த சத்ருவும் இந்த நாட்களிலே நம்மை மேற்கொள்ள முடியாது என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே அருமையான அன்பு பிள்ளைகளே, இன்றைய நாளையும் இந்த வாக்குத்தத்தத்தின் ஊடாக இந்த நாட்களிலே தேவன் நாட்களிலே உங்களுக்கு இந்த நாட்களிலே இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், இந்த நாட்களிலே நான் முதலாவது உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னை கூட இருந்து உன்னை நடத்துவேன் என்று சொல்லி. எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இந்த நாட்களிலே வந்தாலும் நீங்கள் அதாவது உலகத்தை நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ஆண்டவரை அறிந்திருக்கிற பிள்ளைகளாய் இந்த நாட்களிலே இருந்தால் இன்றைக்கு நீங்கள் இந்த நாட்களிலே அதாவது ஆண்டவர் உங்களை காக்கும்படிக்காக அவர் உங்களுடனே இருக்கிறார் என்று சொல்லி இந்த நாட்களை உணர்வோடு இந்த நாட்களை வாழுங்கள். தேவன் உங்களுடைய தேவைகளை இந்த நாட்களிலே சந்திப்பார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக அறியாதபடி இந்த நாட்களிலே இருப்பீர்களா இருந்தால், நீங்கள் ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், இயேசுவே நீர் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி இன்றைக்கு நீங்கள் கேட்கிற வேளையிலே அவர் உங்களை காக்கும்படிக்கு அவர் உங்களுடனே கூட இருந்து உங்களை நடத்துவார் என்பதை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் பாரபட்சமற்ற தேவன், நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை வருஷிக்க பண்ணுகிற தேவன் இந்த நாட்களிலே தன்னை அறியாமல் இருக்கிற ஜனங்கள் கூப்பிடுகிற வேளையிலே அவர் இந்த நாட்களிலே அவர்களை நீ என்னை அறியவில்லை என்று சொல்லி இந்த நாட்களிலே தள்ளிவிடுகிற தேவன் அல்ல. அருமையான அன்பு பிள்ளைகளே, அவர் இந்த நாட்களிலே நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? பாருங்கள், பர்திமேயு என்று சொல்லப்படுகிற ஒரு மனுஷன் இந்த நாட்களிலே அங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே நடந்து போகிறார் என்று சொல்லி இந்த நாட்களிலே கேள்விப்பட்ட உடனே அவன் என்ன செய்தான் என்றால், அங்கே உரத்த சத்தமாக தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி இந்த நாட்களிலே கூப்பிட்டார். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆனால் அவன் இந்த நாட்களிலே ஏற்கனவே ஆண்டவரை அறியவில்லை. ஆனால் ஆண்டவர் அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறார், அவர் செய்கிறார் என்பதை மட்டும் அறிந்திருந்தான். உரத்த சத்தத்திலே இந்த நாட்களை கூப்பிட்ட வேளையிலே வேதம் சொல்லுகிறது, அவர் நின்று திரும்பி பார்த்து அவன் அருகே வந்து நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களிலே கேட்ட வேளையிலே அவன் சொன்னான், ஆண்டவரே பார்வை அடைய வேண்டும் என்று. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் கூட அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அவரை நோக்கி இந்த நாட்களிலே கூப்பிடுகிற வேளையிலே அவர் உங்கள் அருகிலே வந்து இந்த நாட்களிலே கேட்பார், மகனே மகளே, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இப்படிப்பட்ட ஜீவனுள்ள தேவன்தான் என் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து. அவர் ராஜாதி ராஜன், அவர் கர்த்தாதி கர்த்தர். அவர் தன்னுடைய மகிமையை விட்டு இந்த பூமியிலே எனக்காகவும் உங்களுக்காகவும் இந்த நாட்களிலே இறங்கி இந்த நாட்களில் இந்த பூமியிலே வந்த தேவனா இருக்கிறார். அப்படியானால் ஆபத்து வேளையிலே அவரை நீங்கள் நோக்கி கூப்பிடுகிற வேளையிலே அவர் உங்களுக்கு அறியாதும் எட்டாத காரியங்களை இந்த நாட்களிலே செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். அருமை பிள்ளைகளே, நீங்கள் மனுஷனை நோக்கி கூப்பிடுவதை விட்டு இந்த நாட்களிலே இயேசுவே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிடுகிறதா இருந்தால் கர்த்தர் இந்த நாட்களிலே உங்களை காக்கும்படிக்கு உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். அதே வேளையில் இந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வரும் இந்த நாட்களில் விசுவாசிக்கிறேன். அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவரிடத்திலே இந்த நாட்களிலே சுகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். ஆமென்.